குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேஷராசிக்கு இன்று கணவன் மனைவி இடையே நல்ல அன்பும் ஒற்றுமையும் மேம்படக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் பணவரவும் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பெண்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். ஒரு சிலருக்கு வெளிநாடு மூலமாக அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய யோகமும் இருக்கும். குழந்தைகள் படிப்பில் கவனம் தேவைப்படும். ஒரு சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ரிஷபராசிக்கு இன்று அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் அரசாங்கத்தில் வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கும். தாயார் வழி சொந்தங்களோடு சிறப்பாக இருக்கக்கூடிய யோகமும், ஒரு சிலருக்கு சொத்துக்களை வாங்கி அதை விற்பதன் மூலமாக நல்ல ஆதாயம் ஏற்படும். குழந்தைகள் பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். மிதுன ராசிக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவி இடையே அன்பும் ஒற்றுமையும் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் அமையக்கூடிய யோகமும் இருக்கும். ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொத்துக்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். பேச்சை மூலதனமாக வைத்து பிழைப்பவர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் லாபகரமாக இருக்கும். வண்டி வாகன சேர்க்கை சிலருக்கு ஏற்படும். கடகராசிக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். வேலையில்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க யோகமான நாள். ஒரு சிலர் மருத்துவத்துறையில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு லாபம் திருப்திகரமாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். பேச்சில் கவனம் தேவை. பங்கு சந்தையில் லாபம் பார்க்க முடியும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த நாளில் ஏற்பட வாய்ப்புண்டு. சிம்மராசிக்கு இன்று பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். லாபகரமான ஒரு நாளாக இருக்கும். பெற்றோர்களோடு அன்பு பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு தாயார் மூலமாக அனுகூலங்கள் ஏற்படும். பிள்ளைகள் படிப்பில் வெற்றியாளர்களாக இருப்பார்கள். எதிர்பார்த்த பணவரவு இன்று வர வாய்ப்பு உண்டு. கன்னிராசியில் வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு கடன் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பங்கு சந்தையில் லாபமும் கிடைக்கும். சொந்த தொழிலில் லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு பங்கு பெற அழைப்புகள் வரும். துளராசிக்கு பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். புதிய முயற்சி வெற்றி கிடைக்க வாய்ப்புண்டு. ஆசிரியர்கள் மற்றும் வக்கீல் தொழில்கள் செய்பவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படும். பிள்ளைகள் படிப்பில் கவனம் தேவைப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டு பின் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். விருச்சிக ராசியினருக்கு பேச்சில் சில தடைகள் ஏற்படும்.
லாபகரமாக இருக்கும். சொந்த தொழிலில் அனுகூலமாக இருக்கும். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுப விரயங்கள் ஏற்படும். திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு பங்கு பெற அழைப்பு வரும். பங்கு சந்தையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தனுராசிக்கு இன்று வீண் விரயங்கள் ஏற்படும். உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வரும். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஆதாயம் ஏற்படும். தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு ஐடி துறையில் கிடைக்க வாய்ப்புண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு சில தடங்கள் ஏற்பட்டு நல்ல திருமண வாய்ப்பு அமையும். மகர ராசியினருக்கு இன்று சமையல் துறையில் சிறப்பான ஒரு யோகம் இருக்கும். கணவன் மனைவி இடையே அன்பும் ஒற்றுமையும் மேம்படும். வங்கியில் கடன் கேட்பவர்களுக்கு இன்று லாபகரமாக இருக்கும். பங்கு சந்தையில் ஆதாயம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு தனியார் வங்கியில் வேலை வாய்ப்பு கிடைக்க வழி உண்டு. பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். தாயார் வழி சொந்தங்களிடம் பார்த்து பழக வேண்டும். கும்பராசினருக்கு இன்று வெளிநாடு தகவல் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய பாஸ்போர்ட் அல்லது விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பங்கு சந்தையில் லாபம் பார்க்க முடியும். வங்கியில் வைப்பு நிதியில் லாபம் ஏற்படும். நண்பர்கள் உதவுவார்கள். கூட்டுத் தொழில் வெற்றிகரமாக இருக்க வாய்ப்புண்டு. கணவன் மனைவி இடையே பிரிவினைகள் சற்று சாந்தமாக மாறும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் ஏற்படும். மீனராசினருக்கு இன்று ஆபரண சேர்க்கை ஏற்படும். பெண்களுக்கு அங்கீகாரமும் பாராட்டுகளும் குவியும். ஒரு சிலருக்கு அவர்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புண்டு. கலைத்துறையில் புதியவர்கள் அறிமுகப்படுத்தப்படுவார்கள். கதை மற்றும் கவிதை ஆசிரியர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும்.